வணக்கம். Lanka போரின் எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லெபனான் மீது இஸ்ரேல் விமானங்கள் குண்டுமழை. ஒரே நாளில் முப்பத்தைந்து குழந்தைகள் உட்பட நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் பலி. அதிகரிக்கும் போர் பதற்றம். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு விசேட அறிவிப்பு. இஸ்ரேலின் யுத்தம் லெபனான் மக்களுடனானது அல்ல, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. ஹிஸ்புல்லாக்களை குறிவைத்து இஸ்ரேலின் பயங்கர தாக்குதல். லெபனானில் நூறு பேர் பலி. முன்னாள் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்துக்கு பேஜர் வெடிப்பு காரணமா? சந்தேகம் கிளப்பும் ஈரான் எம்பி. தீவிரமாகும் லெபனான் இஸ்ரேல் சண்டை. மத்திய கிழக்கு பகுதிக்கு மேலும் படைகளை அனுப்பும் அமெரிக்கா. தொடர்வன விரிவான செய்திகள். லெபனான் மீது இஸ்ரேல் விமானங்கள் குண்டுமழை. ஒரே நாளில் முப்பத்தைந்து குழந்தைகள் உட்பட நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் பலி. லெபனானில் ஹிஸ்புல்லா போராளிகளின் நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரே நாளில் நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா போராளிகள் ஓராண்டாக தாக்குதல் தொடுத்து வருகின்றனர். ராக்கெட் ஏவுதளங்கள், ஆயுத கிடங்குகள் என ஒரே நாளில் ஆயிரத்தி நூறு ஹிஸ்புல்லா நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் விமானங்கள் குண்டுமழை பொழிந்ததில் முப்பத்தைந்து குழந்தைகள் உட்பட நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இஸ்ரேல் தாக்குதலுக்கு அஞ்சி லெபனானின் தென்பகுதிகளிலிருந்து வடபகுதிகளை நோக்கி ஏராளமானோர் இடம்பெயரத் தொடங்கியுள்ளனர். இஸ்ரேலிய இலக்குகள் மீது ஹிஸ்புல்லா ஆயுத குழுக்கள் நடாத்திய ராக்கெட் தாக்குதல்கள் காரணமாக அங்குள்ள இலங்கையர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையானது இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார வேண்டுகோள் விடுத்துள்ளார். தெற்கு லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள கைபா, கலிலி, கோலன் மற்றும் நாசரேத் ஆகிய இடங்களில் வான்வெளியூடாக பல ஏவுகணை மற்றும் ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. வறண்ட வனப்பகுதிகளில் குண்டுகள் விழுவதால் அந்தந்த பகுதிகளில் தீபரவ ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலைமையை கருத்தில் கொண்டு அவ்வப்போது மேற்கொள்ளப்படும் இந்த தாக்குதல்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் அறிவித்துள்ளார். பாதுகாப்பு சத்தம் எழுப்பப்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் இஸ்ரேலின் வடக்கு பிராந்தியத்தில் பணிபுரியும் இலங்கையர்கள் அருகிலுள்ள பாதுகாப்பான வீடுகளுக்கு சென்று தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் யுத்தம் லெபனான் மக்களுடனானது அல்ல, அது ஹிஸ்புல்லா உடனானது. நீண்ட காலமாக ஹிஸ்புல்லா மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி வருகிறது என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். லெபனானில் இன்று புதிதாக இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. இதில் பெண்கள், குழந்தைகளும் உள்ளடங்குவர். மேலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தெற்கு லெபனானில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறி வருகின்றனர். தெற்கு லெபனான் நாட்டில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இன்று இஸ்ரேல் நடத்திய குறித்த ஏவுகணை தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட குறைந்தது நூறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நானூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக லெபனானின் சுகாதார அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தரப்பிலிருந்தும் பதில் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் இன்று சரமாரியான குண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. சுமார் முன்னூறு இடங்களை குறிவைத்து வான் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியுள்ளது. தாக்குதலில் நூறு பேர் கொல்லப்பட்டதாகவும் நானூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் லெபனான் சுகாதார அமைச்சு கூறியுள்ளது. அக்டோபர் மாதம் தொடங்கியதில் இருந்து மோதலுக்கு பிறகு லெபனானில் நடத்தப்படும் மிக உக்கிரமான தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் இராணுவம் மிக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. அதில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீதான தாக்குதல்களுக்கு இராணுவ தளபதி ஹெர்சி ஹெலேவி ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் இன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா இலக்குகள் தாக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஹெர்சி ஹெலேவி மற்றும் பிற இஸ்ரேல் தலைவர்கள் கூறியுள்ளார்கள். கடந்த மே மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி உயிரிழந்த அதிபர் இப்ராஹிம் ரெய்சி, அவருடன் வெளியுறவு மந்திரி உசைன் அமீர் அப்துல்லாயன் உள்ளிட்ட பலர் உயிரிழந்திருந்தார்கள். கடும் பனி சூழ்ந்த வானிலை காரணமாக விபத்து நிகழ்ந்தது என அந்நாட்டு வெளியுறவுத்துறை தெரிவித்தது. இதற்கிடையே லெபனானில் கடந்த வாரம் பேஜர் மற்றும் வாக்கிடாக்கி கருவிகளினால் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவங்களில் சுமார் நாற்பது பேர் பலியாகினர். மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ஈரான் முன்னாள் அதிபரான இப்ராஹிம் ரெசியும் பேஜர் ஒன்றை பயன்படுத்தி வந்துள்ளார் என அந்நாட்டு எம்பியான அகமது பஜேஜஸ் அர்தஸ்தோனி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அகமது கூறுகையில், ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஒரு பேஜரை பயன்படுத்தினார். அவர் பயன்படுத்திய பேஜரின் வகை ஹிஸ்புல்லா படைகளிடமிருந்து வேறுபட்டதாக இருக்கலாம். இருப்பினும் ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பான சாத்தியமான காட்சிகளில் ஒன்று அவரது பேஜர் வெடித்திருக்கலாம். பேஜர்களை வாங்குவதில் ஈரான் பங்கு வகித்துள்ளது. ஈரானிய படைகள் நிச்சயமாக ஹிஸ்புல்லாக்களை பேஜர்களை வாங்குவதில் ஒரு பங்கை கொண்டிருந்தது. எனவே எங்கள் சொந்த புலனாய்வு அமைப்புகளும் இந்த விஷயத்தை விசாரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி மூன்று நாள் பயணமாக அமெரிக்காவுக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி சென்றார். பென்சில்வேனியாவில் உள்ள பிலடெல்பியாவுக்கு சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பேசினார். பின்னர் குவாட் அமைப்பின் உச்சி மாநாட்டில் மோடி பங்கேற்றார். மேலும் அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் பிற நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடாத்தியிருந்தார். அதன்பின் நியூயார்க் சென்றடைந்த மோடி அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றினார். மாசாசுசெட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஏற்பாடு செய்த வட்டமேஜை மாநாட்டிலும் பங்கேற்றிருந்தார்.
இதையடுத்து ஐநா பொதுச்சபையில் கடந்த எதிர்கால உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். அப்போது ஐநா கூட்டத்தில் பங்கேற்ற பிற நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது உக்ரைன் ரஷ்யா இடையே நிலவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளும் மோடிக்கு ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்தார். இது குறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் கூறும்போது, நியூயார்க்கில் உக்ரைன் அதிபரை சந்தித்தேன். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த கடந்த மாதம் உக்ரைனுக்கு நான் மேற்கொண்ட பயணத்தின் முடிவுகளை செயற்படுத்த நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். உக்ரைனில் உள்ள மோதலை விரைவில் தீர்க்கவும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுக்கவும் இந்தியாவின் ஆதரவை மீண்டும் தெரிவித்தேன் என்றார். இஸ்ரேல் மற்றும் லெபனான் நாடுகளுக்கு இடையிலான மோதல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பேஜர் வாக்கி டாக்கிகள் வெடிப்பு சம்பவங்களை தொடர்ந்து லெபனானில் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா ஆயுத குவியல் இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருகின்றது என இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. அதன்படி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் ஐநூறு பேர் உயிரிழந்துள்ளனர் என லெபனான் அரசு தெரிவித்துள்ளது. இதனால் லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான சண்டை தீவிரமடைந்து வருகிறது. தெற்கு லெபனானில் இருந்து மக்களை வெளியேறும்படி இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.